விருதுகள் வந்து அப்படிதான் வழங்கப்படுதா சார்? ஒருத்தரை டார்கெட் பண்ணி இன்னொருத்தரை வளரக்கூடாது அப்படின்றதுக்காக தரப்படுதா சார்?
எத்தனை ரெகனைஸ் பார்ட்டி seeman அது தகுதி இருக்கு, dmk தகுதி இருக்கு, ஏடிஎம்கே தகுதி இருக்கு. ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி வந்து எத்தனை பலன் நிரூபிக்காத கட்சி எத்தனைக்கு அழைப்பு கொடுத்தாரு? யாருக்குமே கொடுக்கல. விஜய்க்கு மட்டும் கொடுத்துருக்காருன்னா அப்ப விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கவர்னர் கொடுக்காருல்ல.
பிஜேபி வந்து அவரும் வளரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா சார் உங்களுக்கு?
கவர்னர் அவரை மட்டும் அழைப்பு கொடுத்தாருன்னா ஏதோ அதுக்குள்ள ஒரு அரசியல் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. விஜய் இன்னைக்கு அந்த அரசியலை ஏத்துக்காம கூட இருக்கலாம். அஜித்தை கொடுத்ததுல என்ன ஒரு அரசியல் இருக்கோ அதே அரசியல் தான் குடியரசு தின விழாவில் விஜய்க்கு கொடுத்ததுல இருக்குது. அஜித் என்ன பைக்கு, seeman சின்ன மைக்குன்னு ஒரு கோஷம் போடுறாங்க. விஜய் ஏன் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்கல? அந்த இடம் தான் விஜய்க்கு சினிமா மூளை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கோகுல்.
சார் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி வந்து பத்ம விருதுகள் வந்து வழங்கப்பட்டது. அதுலேயுமே வந்து நிறைய அரசியல் விஷயங்கள்லாம் பேசப்படுது. என்னன்னா வந்து விஜய் அவர்கள் இப்போ வந்து அரசியலுக்கு வந்ததுனால தான் வந்து அஜித் அவர்களுக்கு வந்து ஆல் ஆஃப் the sudden வந்து ஒரு பத்ம விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி, அவர் டிசர்வ்டா, அவர் என்ன பண்ணாரு, அவரோட படங்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு விஜய் ஃபேன்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசிட்டு இருக்காங்க சார். அப்போ விருதுகள் வந்து அப்படிதான் வழங்கப்படுதா சார்? ஒருத்தரை டார்கெட் பண்ணி இன்னொருத்தரை வளரக்கூடாது அப்படின்றதுக்காக தரப்படுதா சார்?
எத்தனை ரெஜிஸ்டர்ட் கட்சிக்கு கவர்னர் வந்து குடியரசு தின அழைப்பு கொடுத்தாரு? ரெகனைஸ் பார்ட்டி seeman அது தகுதி இருக்கு, dmk தகுதி இருக்கு, ஏடிஎம்கே தகுதி இருக்கு. ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு வந்து எத்தனை பலன் நிரூபிக்காத கட்சி எத்தனைக்கு அழைப்பு கொடுத்தாரு? யாருக்குமே கொடுக்கல. விஜய்க்கு மட்டும் கொடுத்துருக்காருன்னா அப்போ விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கவர்னர் கொடுக்காருல்ல.
பிஜேபி சப்போர்ட், பிஜேபி வந்து அவரும் வளரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா சார் உங்களுக்கு?
அவரு கவர்னர் அவரை மட்டும் அழைப்பு கொடுத்தாருன்னா ஏதோ அதுக்குள்ள ஒரு அரசியல் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. விஜய் இன்னைக்கு அந்த அரசியலை ஏற்றுக்காம கூட இருக்கலாம், ஏற்றுக்கல. ஆனால் ஒரு அரசியல் ஒளிஞ்சு இருக்குது இல்லையா? அப்போ இது மட்டும் நேர்மையாக கொடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா? நீ ரெஜிஸ்டர்ட் ரெகனைஸ் பார்ட்டினா விஜய் கொடுத்தா தப்பு இல்லை, seeman கொடுத்தா தப்பு இல்லை. அப்போ 4 பேர் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கே ஓட்டு இருக்கு சொல்லிட்டான்னா கவர்னர் எப்படி அதை கொடுக்க முடியும்? அதுலேயும் ஒரு பார்ட்டிஷன் ஆட்டிடியூட் கவர்னர் சைடு இருக்குது. ஒரு வேளையில் பர்ராகேட்டிவ்னு பாப்புலர் ஃபேர்னு கொடுக்கலாம். அப்படின்னா எத்தனையோ பாப்புலர் ஃபேர் இருக்காங்களே. ஸோ அஜித்தை கொடுத்ததில் என்ன ஒரு அரசியல் இருக்கோ அதே அரசியல் தான் குடியரசு தின விழாவில் விஜய்க்கு கொடுத்ததுலேயும் இருக்குது. ஏற்றுக்கிட்டதும் ஏற்றுக்கிடாதும் அவங்க சம்மந்தப்பட்டவங்களோட முடிவு. அந்த வகையில் இன்னைக்கு அஜித்தை வந்து மதிக்கிறது பாஜக தங்களுக்கு ஒரு குட்வில் கிடைக்கும்னு தான் நினைக்கிறாங்க. அதில் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன் seeman கூட ராஜீவ்காந்தி வருத்தப்படக்கூடாது? அஜித் என்ன பைக்கு, seeman சின்ன மைக்குன்னு ஒரு கோஷம் போடுறாங்க. நான் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. தனிநபருக்கு ஓட்டு கிடையாதுங்கிறது அஜித்தா இருந்தாலும் சிவகார்த்திகேயனா இருந்தாலும் விஜயா இருந்தாலும் நிரூபிச்சாதான் ஓட்டு, கட்சிக்கு தான் ஓட்டுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். ஆனால் அந்த மாதிரிப்பட்ட ஒரு இது இருக்குது. இந்த சூழ்நிலையில் விஜய் ஏன் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்கல? அந்த இடம் தான் விஜய்க்கு சினிமா மூளை. விஜய் அவர்களே, நீங்கள் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்காத காரணம் விஜய் வெர்சஸ் அஜித் போட்டி தொடர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நல்ல முடிவு. கமல்ஹாசன் இப்படிதான் ஆரம்பத்தில் ரஜினி கமல் போட்டி இருக்கணும், அப்பந்தான் ரெண்டு பேருக்கும் வளர்ச்சின்னாப்புல. இப்போ நீங்க அதை ரேட்டில்ட் ஆகுது காரணம் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் அவருக்கு எதிர் இவருக்கு எதிரெல்லாம் வரல, பாசிட்டிவா அரசியல், ஜாதி, மதம், மொழி, இனம் எதையும் சொல்லாம பாசிட்டிவா வராரு. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், அட்டவணை பிரிவு மக்கள், ஓபிசி, உயர் ஜாதி வகுப்பினர், தமிழர்கள், பிறமொழியாளர்கள் எல்லாரும் வந்து சிவகார்த்திகேயனை பாசிட்டிவான ரஜினிகாந்த ஒரு கட்டத்தில் விரும்புனது மாதிரி சிவகார்த்திகேயனை விரும்புகிறாங்க. அப்போ நீங்க வந்து இந்த இடத்துக்குள்ள சிவகார்த்திகேயன் 2024 புக் my ஷோவில் அமரன் படம் எல்லா படத்தையும் தட்டி தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு நம்பர் 1 ஆயிட்டு. அப்போ இந்த புக் my ஷோவில் உள்ள இதை எந்த ட்ராக்கரும் மறுக்க முடியாது. மறுத்தா அவன் முகத்துல கிழிஞ்சு போயிடும், அவன் முகத்துல கிழிஞ்சு போகும். ஐயோ இவன் மோசடியா பேசுறான்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. இன்னொரு போர்ட்டல்ல வந்து மற்ற படங்கள் மேல இருந்ததுன்னா அதை தூக்கி போடலாம், நான் மறுக்க வரல. அப்போ சிவகார்த்திகேயன் பாசிட்டிவா வளர்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த வளர்ச்சி வந்து உங்களை ரொம்ப ரேட்டில் பண்ணுது. அந்த ஒரு படத்துல கூட சிவகார்த்திகேயன் தான் அடுத்தால எனக்கு வாரிசுங்கிற மாதிரி, நீங்களே 5 வருஷம் தான் ஆகுது, உங்களுக்கு என்ன, நீங்க என்ன மகுடம் சூடுற மாதிரி வாரிசு பேசுறதுக்கா? 5 வருஷம் அதுவும் பாஜக எதிர்ப்புல நிற்கிறீங்க, மாறி மாறி நிற்கிறீங்க. இது என்ன பெரிய இதா கிடையாது, அது நீங்களா சொல்லிக்கிடுவீங்க அதை. எனிவே உங்களுக்கு ஒரு நல்ல மினிமம் கேரண்டி இருக்கு, நல்ல பொசிஷன்ல இருக்கிறீங்க. அதை இந்த வருஷம் புக் my ஷோவில் 24 சிவகார்த்திகேயன் தாண்டிட்டாரு. அப்ப நீங்க என்ன கணக்கு போடுறீங்க? விஜய் வர்சஸ் அஜித் ஃபைட்டு போச்சுன்னா 2 வருஷத்துல சிவகார்த்திகேயன் ஃப்ரீ ஃபார் ஆளுன்னு போயிடுவாரு. அப்ப விஜய் படமா அஜித் படமானு ஒரு போட்டி நிற்கணும். அந்த சுயநலத்துக்காக கட்சி ஆரம்பித்த பிறகும் அரசியல்ல இல்லாத அஜித்தை வாழ்த்ததுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா உங்களுக்கு சினிமா இது. இன்னும் உங்களை நான் குறி வச்சு சொல்றேன், உங்கள்கிட்ட ரசிகன் இருக்கவனுக்கெல்லாம் உங்களை கண்டுபிடிக்க தெரியாது, புரியாது. நான் சொல்றது சரியா தவறான்னு விஜய் அவர்கள் புரியட்டு. இந்த டாம் டிக்கன் ஹரின்னு விஜயை பார்க்காதவன்லாம் செய்தி தொடர்பாளன்னு பேசிட்டு தெரியுவான். அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். அவனோடெல்லாம் ஒரு பொருட்டாட்டம் எடுக்காண்டான். அவனை சொல்றோடைய கருத்துக்கும் எதுக்கும் சம்பந்தம் இல்லாது. புஸ்ஸி ஆனந்த் வரதான் அவங்களால பார்க்க முடியும், விஜயை பார்த்துக்கிட மாட்டாங்க. அவங்கள பற்றி நம்ம எந்த அக்கறையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவா சொல்றேன், நீங்க seeman சென்றிக்கா 2 விஷயம். ஒன்று, சிஏஏ எதிர்ப்புன்னு சொன்னீங்க. உதயநிதி ஸ்டாலின் தெளிவா 39 திமுக எம்பியும் விஜய் ஒரு பொருட்டே இல்லை, ஒரு ஆளே இல்லை, ராஜீவ்காந்தி புரிஞ்சுக்கப்பா தம்பி, ராஜீவ்காந்தி புரிஞ்சுக்கப்பா, உதயநிதி ஸ்டாலின் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு பொருட்டே இல்லைன்னு 39 திமுக எம்பி ஒருத்தர் கூட விஜய் ரசிகர்கள் என்னை ஆதரிப்பார்கள்னு சொல்லாம 47% வாக்குகள் தெளிவா எடுத்தாப்புல. நீங்க 2024 மக்களவை தேர்தலில் உங்களுக்கு எந்த ரோலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பிளாப்பாய் போனீங்க. சிஏஏ எவர் எடுக்கலன்னதும் டக்குன்னு மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்தீங்க. மைக்கு படத்தை போட்டு நீங்கள் விளம்பரம் கொடுத்ததுல ராஜீவ்காந்தி ஒன்று சொல்றாரு, நான் இன்னொன்று சொல்றேன். ஏன் போட்டாருன்னா உங்களுக்கு அதில் உள்ள லாபம் தமிழ்நாடு, பெங்களூர், ஓவர்சீஸ், குறிப்பாக ஓவர்சீஸ், இங்கே வந்து உங்கள் படத்துக்கு seeman 8% வாக்கெடுத்த seeman, தமிழ் தேசிய அரசியலின் அடையாளமான seeman ஆட்கள் வந்து உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல படத்துக்கு ஒரு வசூல் கிடைச்சிது. அதே வசூல் வந்து உங்களுக்கு கேரளாவில் கிடைக்கல, தமிழர்கள் கம்மி. அதே வசூல் வந்து உங்களுக்கு ஆந்திரா கர்நாடகாவில் கிடைக்கல, நார்த் இந்தியாவில் கிடைக்கல. இதுதான் உங்கள் படத்துக்கு இந்த ஏரியாக்கள் மைனஸ். இந்த தூக்கி விட்ட ஏரியாவில் மைக் படம் சீமானுக்கு ஆதரவாக போட்டதுனால கிடைச்சதுங்கிறது நீங்கள் உணர்றீங்க. ஸோ அந்த வசூலை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் இதுவரை பெரியார் விஷயத்தில் சீமானை கண்டிக்கல. கண்டிச்சா உங்கள் படத்துக்கு எதிராக இது உலக தமிழர்கள், பெங்களூர் தமிழர்கள், தமிழக தமிழர்கள் வந்து படத்தை வந்து எதிராக பார்த்துருவானுங்க. கோர்ட்டில் லாபத்தை பார்த்துட்டீங்க. இந்த தமிழர் அடர்த்தியாக உள்ள படங்களில் சீமானுக்கு மைக் சின்னத்தை போட்டு கொடுத்து ஒரு லாபத்தை பார்த்துட்டீங்க. நான் எதையும் நியாயமாக நாணயமாக பேசக்கூடியவன். 2021 seeman விஜயெல்லாம் ஒரு ஆளா, எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறதுன்னு சொல்லி 3.8 6.8 ஆட்டு உயர்த்தினாரு. அதே seeman 2024 என் தம்பி எனக்காக மைக் படம் போட்டிருக்கான்னு சொன்னதுல விஜய்க்கு ஒரு மெரிட்டு தான். ராஜீவ்காந்தி அந்த இடத்துல சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். நம்ம மறைச்சி தரவுகளை மீறி போக மாட்டோம், தரவுகளோட தான் நம்ம பேசுவோம். அதே விஜய் விக்கிரவாண்டியில நடுநிலைன்னு சொன்னது என்னாச்சு? அதனால என்ன ஆயிடுச்சு? விக்கிரவாண்டியில நோட்டாக்கு ஓட்டு அதிகமாச்சா? இல்லை, நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு. நான் ஏற்கனவே அதில் திமுக ஓட்டு கூட்டிட்டு போலிங் கூட்டிட்டு உதயநிதி ஸ்டாலின் விஜயை கதவிடுக்கில் வச்சு ரெண்டாவது முறையும் அடித்து ஜெயித்துட்டு போயிட்டாருன்னு நான் சொன்னேன்.
அதிமுக ஓட்டு.
இப்போ நீங்கள் இந்த மைக் பட விளம்பரம், பெரியார்ல சீமானை விமர்சிக்காதது, அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்காதது எல்லாமே நீங்கள் மீண்டும் விஜய் வர்சஸ் அஜித் சினிமா இருக்கணும். அப்பந்தான் நம்ம சினிமாவில் தாக்கு பிடிக்க முடியும். அந்த ஃபைட்டை லூஸ் ஆக்கி விட்டுட்டோம்னா நம்ம கூட நம்ம ரசிகன் நிற்க மாட்டான், அஜித் கூட அஜித் ரசிகன் நிற்க மாட்டான். சிவகார்த்திகேயன் பாசிட்டிவா நேர்மறையா ஜிம்மிக்ஸ் பண்ணாம, அரசியல் ஜிம்மிக்ஸ் பண்ணாம, யாரையும் தேவையில்லாம சீண்டாம, விஜய் உட்பட எல்லாத்துக்கும் நல்ல பிள்ளையா, ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் எல்லாத்துக்குமே நல்ல பிள்ளையா, ஸ்டாலின், seeman எல்லாத்துக்குமே நல்ல பிள்ளையா விஜய் வந்து இல்லை சிவகார்த்திகேயன் அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, விஜய் பகைச்சிக்கிட்டு ஜிம்மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்கும் நல்ல பிள்ளையா இருந்து பாசிட்டிவா தாண்டி போயிடுவாருங்கிறதுக்காக நீங்க விஜய் அஜித் அந்த போட்டி கண்டினியூ ஆகுங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்த பிறகும் அரசியலில் இல்லாத நடிகர் அஜித்துக்கு நீங்க வாழ்த்து தெரிவிக்கல. இது உங்க உள்நோக்கம் இருக்குது. மைக் படம் போட்டது, பெரியார் விஷயத்துல சீமானை கண்டிக்காதது, இந்த அஜித்துக்கு வாழ்த்துட்டார். மூணும் நீங்கள் சினிமாவில் இருக்க போறீங்க, சினிமா உங்களுக்கு சிவகார்த்திகேயன் உங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்காப்புல. அப்போ விஜய் அஜித் போட்டி தொடர்ற மாதிரி காட்டணும், அந்த ஃபேன் ஃபைட்டு இருக்கணும். அதுக்காக நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது 100% விஜய் நான் சொல்றது 100க்கு 100 சரின்னு உங்கள் மனசாட்சிக்கு புரியும். உங்கள் ரசிகன் அது இதுன்னு அவங்கள பற்றியெல்லாம் கவலை இல்லை, உங்கள் மனசாட்சிக்கு புரியும். இதுதான் உங்களோட ஜிம்மிக்ஸு, உங்களோட வில்லி டாக்டிஸ்.
சார், நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து உடைச்சு பேசிடுவீங்க. இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது என்னன்னா, 2000 இப்போ அடுத்ததா வந்து அஜித் அவர்கள் வந்து இனிமே வந்து ஒரு படம் தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவர் அடுத்த படம், அதாவது அக்டோபர்ல வந்து அவர் அடுத்த படம் கமிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு அவர் பண்ண போறதாகவும், விஜய் அவர்கள் இந்த படத்துக்கு கடைசி படத்துக்கு வாங்கின சம்பளத்தை விட கொஞ்சம் கூடுதலா அவருக்கு கொடுக்க போறதாகவும், அந்த படம் ஏப்ரல் மேல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். இது வந்து நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க, Stalin and DMK are screwed, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவங்க வந்து விட மாட்டாங்க அப்படின்றது. இப்போ வந்து அஜித்தை வச்சு விஜய் அடிக்க ட்ரை பண்ணுவாங்களா சார்?
அதாவது அஜித்துக்கு அதிக சம்பளம்ங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. விஜய் அவர்களுடைய டுபாக்கூர் ஆட்களை வச்சு சம்பளம் சம்பளம்னு டுபாக்கூர் நியூஸ்களை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சம்பளம் இவன் பார்த்த மாதிரி எழுதுவான். அந்த டுபாக்கூர் கோஷ்டிகள், அந்த டுபாக்கூர்கள் முகங்களை நீங்க பார்த்துக்கிடுங்க. நம்ம அந்த டுபாக்கூர் வேலை நமக்கு தேவையில்லை. அது அதிக சம்பளம் ரெட் ஜெயிண்ட் வந்து அஜித் விஜய் படத்தோட கொடுக்குறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ரெட் ஜெயிண்ட்டுக்கு அஜித் படம் புக் my ஷோவில் சிவகார்த்திகேயன் சாதிச்ச மாதிரி சாதிச்சுட்டான்னா, இவன் சாதிச்சுட்டாயா, ரெட் புக் my ஷோவில் இவ்வளவு பார்த்துட்டாயா, இது இந்த தமிழ் படம் தான் ஹையஸ்டா இருக்கு, யார் வேணாலும் பார்த்துக்கலாம். லாஸ்ட் இயர்ல இந்த படம் தான் ஹையஸ்டா இருக்குது, அமரன் சிவகார்த்திகேயன், யார் வேணாலும் பார்த்துக்கலாம்.
அமரன் தான்
அதைத்தான் நம்ம பேசுவோமே தவிர இந்த டுபாக்கூர்கள் சொல்லக்கூடிய ரேட்டு மேட்டர்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். நீங்களே இதை சொன்னாலும் அது வந்து எவிடன்ஸ் கிடையாது. விஜய்க்கு டுபாக்கூர் கோஷ்டிகள், அந்த டுபாக்கூர் முகங்கள் இதுக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியாது. இதுக்கும் ஏதாவது அந்த டுபாக்கூர்கள் சொல்லுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம சொன்னா தரவு இருக்கணும், ஆதாரம் இருக்கணும், புள்ளி விவரம் இருக்கணும். அது இல்லாம நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. நாம பார்க்கறது புக் my ஷோல எவன் படத்துக்கு அதிக டிக்கெட் போயிருக்குது, அதுதான் ஆதாரம்.
சார். வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அவரோட கடைசி படம், அவர் கணக்குப்படி நாங்கள் நடிக்க போற கடைசி படம் அப்படின்னு சொன்னதுல ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட பேர் வச்சிருக்காங்க. அதுவே தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாமே வருது. முன்னுக்கு பின் முரணா வந்து நிறைய விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் பண்ணிட்டே இருக்காரா சார்? அரசியல் கட்சி ஒரு பக்கம், அவரு முதல்லயே வந்து அந்த இக்கு வைக்கல, இப்பவும் பேர்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுத்தி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கா சார்?
ஜனநாயகன் அவருக்கு கடைசி படம் இல்லை, அவர் இன்னும் நடிக்க விரும்புறாரு. சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிடுவாங்கனால தான் நானே சிவகார்த்திகேயன் சரண்டர்னு அந்த துப்பாக்கியை கொடுத்து விட்டாரு. அதுக்கு நம்மளோட பங்களிப்பு, நம்ம பேச்சு, நம்ம டார்கெட் பண்ணி அடித்ததும் ஒரு முக்கிய காரணம். அதை நான் வரவேற்கிறேன். சிவகார்த்திகேயன்கிட்ட அந்த அந்தஸ்தை விஜய் கொடுத்ததை நான் வரவேற்கிறேன், மனசார வரவேற்கிறேன். விஜயை நான் அதில் பாராட்டுறேன். அதை ஒரு பெருந்தன்மையான விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவர் சினிமா விட்டுட்டு போயிடுவாருங்கிறத நான் மறுக்கல. காரணம், மைக் படம் போட்டு விளம்பரம் பண்ணது, கோட் படத்துக்கு தமிழ் தேசியர்களோட வசூலை பார்க்கணுங்கிறதுக்கு தான். காரணம், பெரியார் விஷயத்துல சீமானை எதிர்த்து பேசாம இருக்கிறதுக்கு, சீமானை எதிர்த்தா seeman அடிச்சு நொறுக்கிடுவார். ஒண்ணு அடி அடி எடப்பாடியே அடிச்சு நொறுக்கிடுவாருன்னு அச்சப்படுறாருன்னு சொல்றாங்க. ஓகே, அடிச்சு நொறுக்கிடுவார் ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ் தேசியர்கள் வந்து விஜய்க்கு படத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாப்புல, அதனால seeman இதை டச் பண்ணாண்டான்னு அவர் நினைக்கிறாரு. மூணாவது, இந்த அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்காததும் விஜய் அஜித் ஃபேன் ஃபைட்டு நிற்கணும்னு நினைக்கிறாரு. அதுவும் சிவகார்த்திகேயனுக்கு கண்டு அச்சப்பட்டு தான் அதை நினைக்கிறாரு. அவர் இந்த சினிமா இந்த அரசியல் மார்க்கெட்டிங் எல்லாமே சினிமாவை மையம் கொண்டு தான் பண்றாரு. கடைசி படங்கிறத நான் ஏத்துக்கல, அது அவர் சொல்றாரு, அவர் சொல்றது பொய்ன்னு நான் கருதுறேன்.
சார், புதிய கீதைன்னு ஒரு படத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு இந்த மீனவர்கள் சார்ந்து இருப்பாரு. சுறா படத்துல கூட தன்னை ஒரு மீனவனா காமிச்சிருப்பாரு.
நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய கூட்டம்லாம் நடத்தி மீனவர்களுக்காக
இப்ப இது பண்ணாரு. நிறைய நிறைய விஷயங்கள்ல வந்து எனக்கு தெரிஞ்சு இலங்கை விஷயம் கொஞ்சம் சூடு பிடிக்கும் போது இங்கேயே நம்ம சேப்பாக்கத்திலேயே கூட ஒரு ஒரு போராட்டம் அந்த உண்ணாவிரதம்லாம் இருந்தாரு. ஆனா இப்போ இவர் அரசியல் இதெல்லாம் வந்து நடிகர் விஜயா இருக்கும் போதே அதெல்லாம் பண்ணவர். இப்ப அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் மீனவர்கள் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட இலங்கை கடற்படை முன்னால சுட்டு இது பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதை பத்திலாம் வந்து வாயே திறக்க மாட்டாரு சார். ஒண்ணு அவருக்கு அந்த விஷயங்கள்லாம் போய் சேருதா, இல்ல வந்து இதெல்லாம் இப்ப பேச வேணாம், இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் முடிச்சுட்டு பேசிப்போம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்றாரா சார்?
விஜயே மீனவர்னு நினைக்கிறாங்க. விஜய் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு பிள்ளையா, ஏதோ அண்ணாவி பிள்ளையா, அந்தோணிசாமி பிள்ளை, ஏதோ ஒரு பிள்ளை, இல்லை அண்ணாமலை பிள்ளை, ஏதோ ஒரு பிள்ளை சொன்னார். அது அந்த பிள்ளைங்கிறதான் எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னார். நாங்கள் வெள்ளாளர்ங்கிறதான் சொன்னார். பிள்ளை யாதவர்களும் பிள்ளை போடுவாங்க, இது வெள்ளாளர்னு தான் சொல்கிறாங்க. விஜய் ஏதோ வெள்ளாளர் வகுப்பை சேர்ந்தவர். ஆனால் அவரை வந்து மீனவர்னே மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தோற்றமும் மக்கள் மத்தியில் இருக்குது. பறையர் சமூகத்தை சேர்ந்தவருங்கிற ஒரு தோற்றமும் இருக்குது. எஸ் ஏ சந்திரசேகர் சொன்ன பார்த்தா வெள்ளாளர் வகுப்பை சேர்ந்தவர்னு தெரியுது. இதில் இந்த கேள்விகளை நாம் தமிழர் தம்பிகள் வந்து சமூக வலைத்தளங்களை அடித்து தூக்குறாங்க. அதான அவங்க seeman வெர்சஸ் விஜய்ன்னு தேவையில்லாமல் சீமானை சீன்றதுக்காக இவர் பலன் நிரூபித்த சீமான பலன் நிரூபிக்காதவரும் கூட தெரியாத அட்டுத்தனமா பலன் நிரூபித்த சீமான இவர் பலன் நிரூபிச்சிட்டாரு, அங்கீகாரம் பெற்றாதேன்னு பொறுக்க முடியாத பழக்கருப்பியாக்கள் வந்து அட்டுத்தனமா பேசும்போது அந்த பழக்கருப்பியாக்களை இப்படி கம்பேர் பண்ணும்போது நாம் தமிழர் தம்பிகள் வலைத்தளங்களில் சீமா விஜய் இப்போ கேட்டாரா, விஜய் சொன்னாரான்னு கேட்குறாங்க. அது சொல்லணும்னு கட்டாயம் இல்லை, அவங்கவுங்க விருப்பம்.
சார், கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன் சார். என்னன்னா வந்து போன வாரத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இந்த செயற்குழு கூட்டம் கூடப்பட்டது. அதுல தெரிஞ்ச ஒருத்தர் கூட பங்கேற்றிருந்தாரு. என்னன்னா வந்து விஜய் அவர்கள் பேசிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லெவல் பீப்புள் இருக்காங்களே சார், புஸ்ஸி ஆனந்த், இவங்களெல்லாம் வெளியே அமிச்சிட்டு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது இல்லை சார். அவருக்கு அந்த முதல் தரத்துல இருக்கிறவங்க மேலேயே நம்பிக்கை இல்லையா சார்?
ஒண்ணுமே கிடையாதுங்க. புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் அந்த கட்சி இல்லைங்க.
புஸ்ஸி ஆனந்த் தான் தவெக, தவெக தான் புஸ்ஸி ஆனந்த். விஜய் எல்லாம் டம்மி லீடர் தான். seeman மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கு ஆள் தேவையில்லை, ஆர்கனைசேஷனுக்கு ஆள் தேவையில்லை, லீடர்ஷிப்பு எல்லாமே ஒத்த ஆளாக நின்று வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகனாட்டு நின்று seeman செய்கிற அந்த ஸ்டைலுங்கிறது வேற. ஒற்றை தலைமை, துணிச்சலான தலைமை, ஃபுல் டைம் பொலிட்டிஷியனுங்கிறது வேற. இவர் பார்ட் டைம் பொலிட்டிஷியன், கௌரவ நடிகர், அரசியலில் கௌரவ வேடம் போடக்கூடியவர். இவருக்கு எல்லாமே இந்த கட்சிங்கிறதே புஸ்ஸி ஆனந்த் தான், புஸ்ஸி ஆனந்த் தான், புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஆதவர்ஜுனா ஒன்றும் பண்ண முடியாது, புஸ்ஸி ஆனந்த ஜான் ஆரோக்கியசாமியும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு தான் கான்டாக்ட், புஸ்ஸி ஆனந்த் தான் மாவட்ட செயலாளர்கள், ரசிகர் மன்ற செயலாளர்கள், அவருக்கு தான் தொடர்பு, அவருக்கு தான் நட்பு. புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுந்தாதான் அங்கே பதவிங்கிற லெவல் தான் அங்கே இருக்குது. ஸோ விஜயும் புஸ்ஸி ஆனந்தை நம்பி தான் செயல்பட முடியும். புஸ்ஸி ஆனந்தை தூக்கி போட்டுட்டாருன்னா ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு பூக்கடை நடராஜனை அண்ணன் ரஜினிகாந்த் தூக்கி போடும்போதே பூக்கடை நடராஜன் ஒரு செட்டோட போய் விஜயகாந்த் கிட்ட போய் சேர்ந்தாரு. நாகராஜனை கமல்ஹாசன் தூக்கி போடும்போதே ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாட்ட ஆக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. ரசிகர் மன்ற ஆட்கள்லாம் நாகராஜன் இருந்துட்டாப்புல. அதே மாதிரி அதிமுக வரும்போது சத்யசீலன் கூட மன்றத்திலேருந்து நிறைய பேர் போயிட்டாங்க. இப்ப புஸ்ஸி ஆனந்த மீறினா மொத்தமும் போயிடும். ஸோ அங்கே பேசுறாரு, இங்கே பேசுறாரு, புஸ்ஸி ஆனந்த தள்ளி வச்சுட்டு பேசுறாருலாம் கம்பக்கு புஸ்ஸி ஆனந்தம் ஆளினால். புஸ்ஸி ஆனந்த மீறி அங்கே எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நான் மனசார பாராட்டுறேன், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளரை போட்ட சகோதரர் விஜய்க்கு வந்து என் பாராட்டுக்களை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன். எது எப்படியோ விஜய்க்கு மீண்டும் சகாதேவ மாதிரி சொல்றேன், நிறைய தப்பு பண்ணிட்டீங்க, நிறைய பிளண்டர் பண்ணி தொலைச்சிட்டீங்க, உங்க பாப்புலாரிட்டியை நீங்களே வேஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்பமும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், 234லையும் கேண்டிடேட் போடுவோன்னு நின்னுங்க, நின்று ஒரு பலத்தை காட்டுங்க. ஜனநாயகன், மக்கள் சக்தி, மக்கள் நாயகன், மக்கள் ஆதரவை நீங்க தேடுங்க. அதற்கு பிறகு 29 நல்வழி காட்டுறதுக்கு நானே உங்களுக்கு வந்து மோடிக்கு நன்மை வருங்கிற லெவல்ல நானே உங்களுக்கு அந்த நல்வழிக்கு துணை நிற்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். சகாதேவ மாதிரி நான் வாலண்டியா கூட அதுக்கு துணை நிற்க தயாரா இருக்கிறேன். பட் நீங்க பலம் நிரூபிக்காத உங்களை எடப்பாடி மதிப்பாருன்னா பரிகிட்டு போவீங்க, அவமானப்பட்டு போவீங்க. அவன் சொல்றதை நம்பி ஏமாறாதீங்க. எடப்பாடி முதல்ல பாமகவை தான் முடிக்க பார்ப்பாரு. பலம் நிரூபிச்ச பாமக சேலத்துல சீட்டு ஜெயிக்கலாம், தருமபுரியில சீட்டு ஜெயிக்கலாம், விழுப்புரத்துல சீட்டு ஜெயிக்கலாம், சிதம்பரத்துல சீட்டு ஜெயிக்கலாம், கள்ளக்குறிச்சியில சீட்டு ஜெயிக்கலாம், நாமக்கல்ல சீட்டு ஜெயிக்கலாம். இவ்வளவு இடத்துலையும் பாமகவை சேர்த்தா சீட்டு ஜெயிக்க முடியும் இந்த இடத்துக்குள்ள. அது பாமகவுக்கு இவ்வளவு, அவங்களுக்கு இவ்வளவுன்னு முன்ன பின்ன அது இருக்கும். இன்னைக்கு அன்புமணி கூட ஸ்ட்ராங்காக தான் பவர் பாலிட்டிக்ஸ் பண்றாரு. முதல்ல பாமகவை தான் சேர்க்க விரும்புவார். ரெண்டாவது பலம் நிரூபிச்ச தேமுதிக விஜய பிரபாகரன், தேமுதிக விஜய பிரபாகரன் இடத்துல ஒரு போஸ்ட்ல வருவார், அவர் இளைஞர்களை இது பண்ணுவார். கேப்டன் விஜயகாந்த் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் தவெகவுக்கு இல்லை. இப்பொழுது கேப்டன் விஜயகாந்த் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் தவெகவுக்கு இல்லை. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து குரலாட்டு கிணற்று தவளைகளால் தெரியாம இருக்கலாம்.
அது அவர்களை நம்பாண்டாம் விஜய், நான் சொல்றதை நம்புங்க. இந்த ரெண்டு பேரையும் முடிச்சுக்கிட்டு தான் அது ஒருத்தர் முடியலாம், ஒருத்தர் என்டிஏக்கு போகலாம், ஒருத்தர் என்டிஏல இருக்கலாம், ஒருத்தர் அதிமுக இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு கிட்ட பேசிக்கிட்டு தான் பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட வருவாரு. பலம் நிரூபிக்காத விஜய்க்கு சீமானே 30 சீட்டுக்கு மேல இல்லைன்னு தான் முடிவு வச்சிருந்தாரு. 30 கூட அதிகம்னா 20 கொடுத்தாதான் உங்க இமேஜ் நிற்கும். 8% வாக்கெடுத்த நீங்க அடுத்த ஜம்பிங் போனோம். இப்படி ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தேங்கி போங்கிட்டேன்னு அர்த்தமாயிரும். அதனால உங்களுக்கே அது நல்லது இல்லைன்னு சொல்லும்போது 20% வாக்கு பலம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி, அது seeman ஏறுவாரு, எடப்பாடி இறங்குவார், அது வேற ட்ராக். ஆனால் இப்போ 20-8 தானே. 20% வாக்கு பலம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி 10 சீட்டுக்கு மேலே கொடுக்கறது சந்தேகம். அவருக்கு சினிமா ரசிகர்களுக்கு ஒரு 3 சீட்டு, அவருக்கு பிரச்சார பலத்துக்கு 3 சீட்டு, வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 3 சீட்டு. வெள்ளாளர்கள் அவர் மேலே கொஞ்சம் சிம்பதி காட்டுறாங்க, எனக்கே தெரியுது. தப்பு இல்லை, blood is thicker than water, அதில் தப்பு இல்லை, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு யாருன்னு தெரியுது. எல்லாருக்கும் ஒரு உணர்வு இருக்கு மாதிரி வெள்ளாளர்களுக்கும் ஒரு உணர்வு இருக்க தப்பு இல்லை. நான் எப்படி ஒரு விஸ்வகர்மாவை பொதுச்செயலாளரை போட்டிருக்கார் விஜய்னும் போது மனசார பாராட்டுறோம் இல்லையா? அதனால் இதெல்லாம் சொல்றதுனால விஜய்க்கு லாபம் தான் வருமே தவிர நம்ம நஷ்டப்படுத்த விரும்பல. வஉசியை பற்றி கட்டுரை எழுதி பிரைஸ் வாங்கினவர் தானே, வாழ்த்துக்கள். 3 வெள்ளாளர், அடுத்து வந்து கிறிஸ்தவர் ஜோசப் விஜய். இந்த 4 இதுக்கும் 12 சீட்டு மேக்சிமம், 10 12 இதுக்கு மேல தரவே மாட்டாரு. ஏமாறாண்டா. 234 கேண்டிடேட் போடுற வேலையை பாருங்க. எடப்பாடி நம்பி ஏமாறாதீங்க. Edappadi master the art of teaching, everlasting cunning. நீங்க வந்து தெளிவா 234க்கும் வந்து கேண்டிடேட் போடக்கூடிய வேலையை பாருங்க. கஷ்டம்தான், சிரமந்தான், ஆள் இல்லை. நீங்களே ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு தொகுதிக்கு 3 பேர்கிட்ட பேசி நான் 31ல் ஒன்று நான் எம்எல்ஏ ஆக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணி ஒரு 234 ஒரு 500 600 பேரை டைம் செலவழித்து பார்த்து படத்தையே விட போறேன்னு சொல்றீங்க. ஆனால் இதை கூட செய்ய மாட்டீங்கன்னா சினிமாவில் மீண்டும் நடிக்க தான் போறீங்க. அது பொய்ன்னு வருது இல்லை. அப்படியெல்லாம் இல்லாமல் சின்சியராக 234 கேண்டிடேட் தயார் பண்ணி பிரச்சாரம் பண்ணுங்க, கொள்கையை சொல்லுங்க. நீங்கள் வந்து அதில் என்ன சாதிக்கிறீங்களோ, என்ன மக்கள் உங்களை கூடுறாங்களோ அதை வச்சு 29 ஆளாகலாம். பல நிரூபிக்காம ஜனநாயகன்லாம் போஸ்டர் போட்டெல்லாம் சாதிக்கலாம்னு நினைச்சா எடப்பாடி ஆப்பா அடிச்சிருவாரு. கட்டஞ்சு எடுத்த திருநெல்வேலி அல்வா உங்க கையில கொடுத்துருவாரு. பெருச அளவில் உங்களை ஏமாத்திடுவாரு. இன்னும் சொல்ல போனா பல நிரூபிக்காதவருக்கு ஒரு அதிக சீட்டு கொடுத்தாலே எடப்பாடி களம் வர்றதுக்கு முன்ன தோத்துட்டாரு, ஐயோ எடப்பாடிக்கு ஆளே இல்லை தோத்துட்டாரு, நம்ம அதுலேயும் திருப்பி போட்டு அடிப்போமே, தோசை இப்படியும் போட்டு அடிப்போமே. ஸோ பல நிரூபிக்கக்கூடிய வேலையை விஜய் பாருங்க, அதுதான் விஜய்க்கு நல்லது. பெரியார் இஷ்யூவில் சீமான்கிட்ட நீங்கள் திணறீங்க, பதறீங்க. சீமானை இது பண்ணால் சினிமா பாதிச்சிரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு நியாயம்தான். உங்கள் தொழில் பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை இது நான் சொல்கிறது உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். மற்றபடி நான் சொல்கிறதும் உண்மைதான். உங்களை சுற்றி அடுத்த வேளை உங்ககிட்ட பணம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு குழாய் அடிக்கிறவன் ஜாலரா அடிக்கிறவன்லாம் நம்பாதீங்க. நான் சொல்கிறத நம்புங்க. ஏற்கனவே பண்ண தப்புகளெல்லாம் நான் உங்கள்கிட்ட சுட்டி காட்டிட்டேன். இனிமேலும் தப்பு பண்ணாதீங்க. 2026ல் 214 கேண்டிடேட் போட்டு ஒரு பலத்தை நிரூபிங்க. அந்த பலத்துக்கு தக்கன நீங்கள் 29ல் நல்லபடியாக வரலாம். இதுதான் விஜய்க்கு நம்ம இது. இதை தாண்டி நீங்கள் டகால்ட்டி பண்ணுறதோ மோசடி பண்ணுறதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறதோ நடக்காது. நம்ம விடமாட்டோம். தோலை உரிச்சு உரிச்சு காட்டிவிடுவோம். அதில் அப்படி நீங்கள் ஊதி பறக்கக்கூடிய பலூனில் பல நிரூபிக்காரங்கிற அந்த ஊசியை வச்சு குத்தி காற்று போக வச்சு விடுவோம். இதே நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. நல்லதுக்கு சொல்கிறோம். 214 பலத்தை நிரூபிங்க.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.